1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் முதலாவது வசனம். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் முதலாவது வசனம்.
அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள்,
அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள்,
விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள்.
விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். தீர்க்கதரிசியா எழும்பு என்று நமக்கு அக்கினி முகாமில் தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறாங்க, தீர்க்கதரிசியா எழுப்பும்படியாகத்தான் நான் உங்களை அழைத்து வந்திருக்கிறேன். அழைத்து வந்த கர்த்தர் என்ன சொல்லுகிறாங்க? தீர்க்கதரிசியா எழும்பும்படியாய் விரும்பு. அப்ப இந்த நாளில இதோ தீர்க்கதரிசியா எழும்பு எழும்பு என்று சொல்லுகிறாங்களேன்றது மாத்திரமல்ல, நம்ம உள்ளான ஆத்மால என்ன வேணும்? விருப்பம் வேணும். ஆண்டவரே, என்னை நீங்க தீர்க்கதரிசியா ஆண்டவரே உங்க வார்த்தையை என் நாவில வைத்து என்னை கனப்படுத்த ஒரு தீர்க்கதரிசியா ஆண்டவரே என்னை இந்த நாளில் நீங்க அபிஷேகிக்கணும். அந்த ஆசை, அந்த வாஞ்சை, அந்த விருப்பம், அந்த தாகம் எல்லாருக்குள்ளே காணப்படணும். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இன்னைக்கு ஆண்டவரே என்னை இந்த இடத்துல இருந்து தீர்க்கதரிசியா நீங்க ஆண்டவர் நிரப்பி அபிஷேகித்து தான் அனுப்பணும். அப்படி உள்ளான ஆத்மாவிலிருந்து கேட்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின்படி கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் இந்த நாளில உங்களை கர்த்தர் தீர்க்கதரிசன அபிஷேகத்தா கர்த்தர் நிரப்புவார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டுங்க. நான் திரும்பி போகும்போது வல்லமுள்ள தீர்க்கதரிசன அபிஷேகத்தா கர்த்தர் என்னை அழைத்து செல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஒரு தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொடுத்து பேச வைப்பாங்க. ஒரு தீர்க்கதரிசி மூலமாய் தனிப்பட்ட ஒரு நபருக்கு அவங்க காரியங்கள், அவங்க குடும்பங்களுக்கு, அது மாத்திரமல்ல சபைக்கும் சபை பக்தி விருத்தி உண்டாகும்படியால் ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் பேசுவாங்க. தனிப்பட்ட நபருக்கும் குடும்பங்களுக்கு மாத்திரமல்ல, சபைக்கு மாத்திரமல்ல, தேசத்தை குறித்தும் கர்த்தர் தம்முடைய சித்தத்தை தம்முடைய வார்த்தை தீர்க்கதரிசியுடைய நாவிலே வைத்து கர்த்தர் பேசுவாங்க. அந்த வார்த்தை ஆலோசனையாகவும் கடந்து வரும். அந்த வார்த்தை ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை வாழ்த்து செய்தியாகவும் கடந்து வரும். அந்த வார்த்தை, அந்த தீர்க்கதரிசன வார்த்தை ஒரு எச்சரிப்பாகவும் கடந்து வரும். இந்த நாளில கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உங்கள் வாயிலை வைத்து கர்த்தர் பேசும்படியாய் கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறாங்க. அதனால ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இந்த விசேஷமாய் தீர்க்கதரிசன வரத்தை நாடுங்கள் சொல்லிட்டீங்களே, என்னை இந்த நாள் அந்த விசேஷித்த அபிஷேகம் எனக்கு வேணும். அந்த விசேஷித்த ஆவியானவர் என்னை நிரப்பித்தான் ஆகணும். இனி வரும் நாட்களில ஆண்டவர் நான் விசேஷித்தவளாய், ஆண்டவர் வார்த்தை சொல்லி, நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, நாம் கர்த்தருடைய பார்வையில, தேவாதி தேவனுடைய பார்வையில விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. மனிதனுடைய பார்வை நம்ம அற்பமா இருக்கலாம். இந்த நாளில் மனிதனுடைய நிந்தனை பரியாசத்தை நிமித்தமா என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, என் குடும்பத்தை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை நிந்தித்தாங்களே, நீ இன்னுமா பைபிளை தூக்கிட்டு போற, வேத புஸ்தகம் தூக்கி கொண்டு போற, உன் குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படலையே, உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லையே, உன் குடும்பத்தில் இப்படி ஒரு கடன் பிரச்சனையே, உன் குடும்பத்தில் தானே சமாதானம் இல்லை, அப்படியெல்லாம் சொல்லி இருக்கலாம். அருமையானவளே, இன்னைக்கு கர்த்தரை அழைத்து வந்திருக்கிற நாம் விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்க போறாங்க. அந்த விசேஷித்த தீர்க்கதரிசன அபிஷேகத்தால் கர்த்தர் நிரப்ப போறாங்க. ஹல்லேலூயா. இனி கர்த்தர் நம்மை விசேஷித்தவர்களாய் உலகத்தார் மத்தியில கர்த்தர் நிறுத்த போறாங்க. ஹல்லேலூயா.